இந்த நேரத்திலே சிவகங்கை மாவட்டம் அன்பு பங்காளி டி புதூரை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் வீரபாண்டி வினோத் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Tamil Nadu Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகரும்
தயவு செய்து தள்ளு பாரு, கிரவுண்டுக்குள்ள போயிட்டீங்க பாரு. பையா பையா இந்த ஓரத்துக்குள்ள கொண்டு போங்க. அப்படியே பையா பையா கிரவுண்டுக்குள்ள கொண்டு போயிட்டீங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தோட மாநில சட்ட ஆலோசகரும் காளைகள் மற்றும் காளையருடைய சட்ட காவலன் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காலை.
அந்த காளையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆலங்குளம் ராம் நினைவாக 501, ஆனையூர் ராம் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி மண்ணின் மைந்தர் நவநீதன் சேர்வை நினைவாக பனங்காடி ஸ்ரீ அம்மன் அருள் எஸ் கே செல்வம் அவர்கள் சார்பாக 501.
மாடக்குளம் முத்து பிரதீப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகள்
வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
மதுரை மாவட்டம்
வீரபாண்டி தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்துடைய கௌரவ தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா நவநீதன் சேர்வை அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்துடைய மாநில சட்ட ஆலோசகரும் காளைகள் மற்றும் காளைகளுடைய சட்ட காவலர் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவர்கள் காளி காலை
அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி கூலவாள் துணையோடு
சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆணையூர் Jallikattu நண்பர்கள் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா,
இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட பொருளாளர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளருமான யா புதுப்பட்டியினுடைய விழா குழுவினருமான சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சிறப்பிடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு ஒழிப்பதற்கு ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம்.
வீறு உழைந்து இயங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பாலை பாலா அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகர், காளைகள் மற்றும் காளையருடைய சட்ட காவலர், மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் எஸ் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காலை
அந்த காலை அடக்கியே தீர்வான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க வாழை எவ்வளவு நாள் சாப்பிட்டீங்களா? வெட்டியே சுண்டி எழுதுறக்கூடாது.
தம்பி வாழை சுண்டக்கூடாதியா, வாழை இன்வைல ஸ்கேட்டிங் போக கூடாது தம்பி, ஸ்கேட்டிங் போக கூடாது தம்பி. இன்வைல போ, ஸ்கேட்டிங் சல்லு சல்லு போக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில சட்ட ஆலோசகரும்
காளையர்களுடைய
சட்ட காவலன் மதுரை மாநகரின் உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர்
அருமை அண்ணன் நிரஞ்சன் குமார் அவரது கிரேட் காளி காளை
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் சம்பகுளம் நாச்சி முத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வாழ குருநாதர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராமநினைவாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஓமச்சிகுளம் ஸ்ரீ முகேஷ் கிரேஸ் உரிமையாளர் செல்வம் கார்த்தி சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் Jallikattu நண்பர்கள் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மாடக்குளம் முத்து பிரவீன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரபாண்டியுடைய மண்ணின் மைந்தர் அருமையப்பா நவநீதன் சேர்வை நினைவாக
பனங்காடி ஸ்ரீ அம்மனருள் SK செல்வம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழா வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளரும் யா புதுப்பட்டியினுடைய விழா கமிட்டியிலான சிறுத்தை கணி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசை விழா வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடிகிற கைதட்டுகிற வீரர்களை
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த அண்ணன் ஆதி கலைஞர் ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுகிறது. அண்ணா கலந்து கொண்ட மாடுகளுக்கு வெள்ளிக்காசு வழங்கி கௌரவப்படுத்தினார்கள் தற்போது தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதேஷ் மாதேஷ் வெற்றி பெற்ற வீரர்களுக்கான பரிசை வழங்குபவர் அன்பு தம்பி முக்குலத்தோர் புலிப்படை மணி என்பவர். மாதேஷ் ஒரு போட்டோ எடுப்பா தம்பி, செல்லப்படி வாயா மாதேஷ்.
சின்னப்பட்டி அன்பு சகோதரர் தமிழரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது என்ற மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். Jallikattu இன் சிறந்த மாடுபிடி வீரர் அன்பு சகோதரர் தமிழரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை வந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம்
கூட்டத்தை பூரா கொஞ்சம் வெளியே எடுத்துங்க விழா கமிட்டி.
சிறுகுடி சிவா குரு அவர்களின் அருமை புதல்வர்
ஏய் யாருப்பா கேட்ட சும்மா கூட தள்ளி விடியா வந்து
மகாராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். சிறுகுடி வடமாடு நலச்சங்கத்தின் தலைவர் சிவா அவர்களின் அருமை தம்பி மகாராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அனைவரும் விரைவுபடுத்துக. தற்சமயம் களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம்
ஆட்சி மாட்டு கூட அஞ்சே நபர்களா நீங்களே செய்யக்கூடாது மச்சே, கூடவே இருந்து எல்லாத்தையும் பாக்குறீங்க, இப்படி செய்யாதீங்க. அஞ்சே அஞ்சு பேர் மட்டும் வாங்க, வண்டியில ஃபில்டர் பண்ணி அனுப்பிவிடுங்க.
சம்பக்குளம் நாச்சி முத்தவர்கள் காலை.
மச்சான் கொஞ்சம் 5 பேர் மட்டும் வாங்க, ஒரு படையை திரட்டிட்டு வர்றீங்க.
தமிழகத்தில் இன்று Jallikattu
தம்பி இந்த ஓரத்தில் உட்காந்துருக்க கூட யாரு?
தமிழகத்தில் இன்று Jallikattu வடமஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு நடப்பதற்கு மிக